ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம் பாரத நாட்டின் மிகவும் புகழ்பெற்ற ஆன்மீக நகரமான உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள kasi கஷேத்திரத்துல நம் சக்தி பீட பயணம் தொடர்கிறது. அம்மனின் சக்தி பீடங்களில் இது மணிகர்ணிகா பீடமாகும். பன்னிரண்டு ஜோதிர்லிங்க தலங்களில் முதன்மையாக திகழும் kasi கஷேத்திரத்தில் விசாலாட்சி சமேத விஸ்வநாதரை நாம இன்று தரிசிக்க போறோம். கால பைரவர் கஷேத்திர பைரவராக இவ்வூரை காவல் காத்து வண்ணம் இருக்கிறார். தீர்த்தம் கங்கை நதி, தலவிருட்சம் வில்வம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட நகரமே kasi. வேத காலம் புராண காலத்திற்கு முற்பட்டது இந்நகரம். இவ்வூருக்கு வாரணாசி, மகா மயானம், அபிமுக்தம், ஆனந்த பவனம், பனாரஸ் ஆகிய பெயர்களும் உண்டு. வருண் மற்றும் அசி என்ற இரு நதிகளுக்கு இடையே இவ்வூர் அமைந்துள்ளதால் இதற்கு வாரணாசி என்ற பெயர் வந்தது. பனாரன் எனும் அசுரன் இத்தலத்தில் ஒரு லிங்கத்தை அமைத்து வழிபட்டதால் இத்தலத்திற்கு பனாரஸ் என்ற பெயர் ஏற்பட்டது. அவி என்றால் தலைவன். வேதங்களுக்கு தலைவன் சிவன் பெருமான். அவர் வாழும் இடம் என்பதால் அவிமுக்தம் என்ற பெயர் இத்தலத்திற்கு ஏற்பட்டது. kasi என்றால் ஒளி பொருந்திய நகரம் என்று பொருள். பூலோக கைலாயம் என்று அழைக்கப்படும் இத்திருத்தலம் முக்தி தரக்கூடிய ஏழு திருத்தலங்களுக்குள் முதன்மையாக போற்றப்படுகிறது. kasi நகரில் ஒருவர் இறக்க நேர்ந்தால் அவருடைய பாப வினைகள் அனைத்தும் தீர்க்கப்பட்டு அவர் முக்தி அடைவர் என்பது நம்பிக்கை. இந்நகரில் மரணம் சம்பவிக்கும் அத்தனை ஜீவராசிகளின் காதுகளிலும் சிவபெருமான் தாரக மந்திரத்தை ஓதி அவர்களுக்கு முக்தி கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. பல தேவர்களும் முனிவர்களும் மன்னர்களும் இங்கு தவம் செய்து பெரும் பேறு பெற்றுள்ளார்கள். பிரம்மதேவன் இங்கு யாகம் செய்து சிவபெருமானை நோக்கி தவம் செய்து பிரம்ம பதவியை பெற்றார். சூரியனின் புத்திரர்களான யமதர்மராஜன் மற்றும் சனி பகவானும் சிவபெருமானை நோக்கி இத்தலத்திலே தவம் செய்து யமதர்மராஜன் தென் திசை காவலனாகவும் யமலோகத்திற்கு அதிபதியாகவும் பதவி பெற்றார். சனி பகவான் சிவபெருமானின் அருளால் நவ கிரகங்களில் ஒருவராக பதவியேற்றார். சப்த ரிஷிகளும் இங்கு தவம் செய்து சிவபெருமான் அருளால் நட்சத்திர அந்தஸ்தை பெற்றார்கள். ராமபிரானின் முன்னோர்களில் ஒருவரான ஹரிச்சந்திரன் வரலாறு நாம எல்லோருக்கும் தெரிஞ்சது. அவர் விஸ்வாமித்திரர் சோதனைக்கு உட்பட்டு kasi யிலே வந்து சுடலை காத்து மனைவியை விற்று பொய்யே பேசாமல் முடிவில் சிவபெருமான் அருளால் இத்தலத்திலே இழந்த செல்வம் எல்லாம் பெற்று சுபீக்ஷம் அடைந்தார். திரேதாயுகத்திலே ராமபிரான் இங்கிருந்து சிவலிங்கம் கொண்டு சென்று ராமேஸ்வரத்தில் வைத்து வழிபட்டு ராவணனை வதைத்த தோஷம் நீங்க பெற்றார். மகாபாரத காலத்துல பஞ்ச பாண்டவர்கள் kasi நகரம் வந்து வழிபட்டார்கள் என்று மகாபாரதத்தில் கூறப்படுகிறது.
கால பைரவரின் காவலில் இருக்கும் ஸ்தலம் இது. இங்கே ஓடும் புண்ணிய நதியான கங்கையில் அறுபத்தி நான்கு படித்துறைகள் உள்ளன. இவற்றுள் அசி காட், தசாஸ்வமேத காட், மணிகர்ணிகா காட், பஞ்சகங்கா காட், வருண காட் ஆகிய ஐந்தும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. இவை ஐந்திலும் நீராடுவது பஞ்ச தீர்த்த ஸ்நானம் என்று சிறப்பாக சொல்லப்படுகிறது. இங்கே தினந்தோறும் நிகழும் கங்கை ஆரத்தி உலக பிரசித்தி பெற்றது. இதைக்கான பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே கூடுகிறார்கள். kasi யில் இறக்க முக்தி என்பதற்கு ஏற்ப ஹரிச்சந்திர காட்டில் பிணங்கள் எரிந்து கொண்டிருப்பதை கண்கூடாக நாம பார்க்கலாம். இத்தலத்திற்கு இறந்து போவதற்கு என்று வருவோர்கள் பலர். சுவாமி விஸ்வநாதருக்கு தங்க விமானம், ஸ்வர்ண பந்தனம், மரகத மூர்த்தி அவர். இங்கே அவரவர் விருப்பப்படி தேன், பால், தயிர், வில்வம், விபூதி கொண்டு அபிஷேகம் செய்து அவரை தொட்டு வணங்கலாம். நாள்தோறும் இரவு ஏழரை மணி அளவில் விஸ்வநாதர் சன்னதியில் நடைபெறும் சப்தரிஷி பூஜை தனி சிறப்பு வாய்ந்தது. உலகில் வேறு எந்த கோவிலிலும் நடைபெறாத சிறப்பு வாய்ந்த பூஜை இது. சப்த ரிஷிகளே ஒவ்வொரு நாளும் இங்கு வந்து பூஜை செய்வதாக ஐதீகம். அன்னை விசாலாட்சி சன்னதி தனி கோவிலாக நகரத்தாரின் பொறுப்பில் உள்ளது. அர்த்தஜாம வழிபாடும் அவர்களாலேயே இங்கு நடத்தப்படுகிறது. அன்னை அன்னபூரணி சலவை கல்லால் ஆன தனி கோவிலில் அருள்பாலித்துக் கொண்டு இருக்கிறார். அவள் ஒரு கையில் தங்கத்தாலான அன்ன பாத்திரம், மறு கையில் தங்கத்தால் ஆன அகப்பை ஏந்தி இருக்க, அருகில் பிக்ஷை ஏந்தியவாறு பிட்சாடனர் வெள்ளி வடிவில் தரிசனம் தருகிறார். ஆதிசங்கரர் இத்தலத்திலே விஸ்வநாத அஷ்டகம், அன்னபூரணி அஷ்டகம், மணிகர்ணிகா அஷ்டகம் முதலியவற்றை இயற்றியுள்ளார். இங்கே உள்ள ஹனுமான் காட் பகுதியில் ஸ்ரீ சங்கர மடமும், கேதார் காட் பகுதியில் திருப்பனந்தாள் குமாரசுவாமி மடமும் அமைய பெற்றுள்ளது. இப்படி இந்நகரத்தின் பெருமை விரிந்து கொண்டே போகிறது. kasi நகரத்தின் பெருமையை கூறுவதற்கென்றே kasi புராணம் எனும் நூல் இயற்றப்பட்டுள்ளது. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த kasi மாநகரில் சதிதேவியின் காது குண்டலம் விழுந்த தலமாக மணிகர்ணிகா பீடத்தை நாம தரிசிக்க உள்ளோம். இத்தலத்தின் பெருமையையும் இக்கோவிலின் சிறப்பையும் நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.